எந்த பிளானுமே இல்ல.
வணக்கம். நேர்களால் நான், நேயர்களுக்காக நான்.
மாமா கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணி இருந்தேன். என் அம்மாவும் அண்ணனும் இல்லக்கா இந்த மேரேஜை ரெஜிஸ்டர் பண்ண வேண்டாம், ஒரு வாரம் டைம் கொடுங்க, அதுக்குள்ள நாங்க ரெண்டு பேரையும் சமாதானம் பண்ணி கார்த்திய அவங்க மாப்பிள்ளையா ஏத்துக்க வச்சிடுறேன்.
அதாவது இரண்டு சகோதரிகள், இருவரும் தோழிகளாகவும் இருப்பார்கள், சகோதரிகளாகவும் இருப்பார்கள்.
அதுக்கப்புறமா இந்த ரெஜிஸ்ட்ரேஷனை வச்சுக்கலான்னு நான் மாமா கிட்ட சொன்னேன்.
அவ்வளவு நெருக்கம். மாலா
அத மாமா ஓகே சொன்னாரு.
நீலா, பெயர் மாலா நீலா.
சாரி ஆதிரைக்கா, எங்க கல்யாணம் ரெஜிஸ்டர் பண்ணணுங்கிற முடிவுல நீங்க இவ்ளோ ஸ்ட்ராங்கா இருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்லை.
இருவரும் இரட்டை குழந்தைகள். இருவரும் ஒரே வகுப்பில் படித்து கொண்டிருந்தார்கள்.
இது எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் இப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திருக்க மாட்டேன்.
இருவரும் ஓரளவுக்கு படிப்பார்கள். அதாவது
அதுக்காக நான் மனசார மன்னிப்பு கேட்டுக்கிறேன்க்கா.
முதல் ரேங்கும் அல்ல,
என் அண்ணனும் அம்மாவும் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, நான்
மிகவும் மோசமும் அல்ல, ஓரளவுக்கு படிப்பார்கள். பெற்றவர்கள் இருவரும் வேலைக்கு சென்று விடுவார்கள்.
இன்னைக்கு இந்த கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்துடலாம்.
இவர்கள் இருவரும் ப்ளஸ் டூ வரைக்கும் ஒன்றாக படித்தார்கள்.
வாங்க, நீங்க எல்லாரும் இந்த குழப்பத்தை நினைக்க வேண்டாம். எல்லாரும் போலாம், சரிங்களா?
இருவருக்கும் மிகவும் ஆசை. என்ன ஆசை? ஒருவர் வந்து எனக்கு ஃபேஷன் டெக்னாலஜி,
எப்பாடி, ஒரு புயலே அடிச்ச மாதிரி இருந்தது.
இன்னொருவரோ
இந்த சத்யாவால ஆரம்பிச்ச பிரச்சனையை அவளே முடிச்சு வச்சுட்டா. ரொம்ப நல்லதா போச்சு.
எனக்கு
ஆதிரை, நான் போய் ரெடி ஆயிட்டு வரேன்.
மேலும் படிக்க விருப்பமில்லை, தொழில் செய்ய விருப்பம் என்று.
சத்யா, எப்பவுமே நீ ஏதாவது பிளான் தான் போடுவ.
அப்பொழுது இருவரும் யோசித்தார்கள்.
நீ என்ன பிளான் போட்டாலும் அது நடக்காது.
சரி, நீ ஃபேஷன் டெக்னாலஜி முடித்து விட்டு வந்தால் நான் வந்து
வா, நம்ம போய் பாத்துடலாம்.
இந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் செய்ய ஆசைப்படுகின்றேன். நம்முடைய அம்மா அப்பா நமக்கு கொடுக்கும் பணத்தை முன்கூட்டியே கொடுத்தால் நாம் பக்குவமாக தொழில் ஆரம்பிக்கலாம், அதிக லாபம் ஈட்டலாம் என்று பேசிக்கொண்டார்கள். அதை பெற்றோர்களும் காதில் கேட்டுக்கொண்டு மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். இந்த சிறிய வயதில் இந்த நம்ம குழந்தைகளுக்கு இவ்வளோ ஒரு புத்திசாலித்தனமா என்று. அப்படி இருக்கும் பொழுது ஒன்று யோசித்து கொண்டார்கள் இருவரும். இருவரும் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது வார்த்தையில் கொஞ்சம் வேண்டாத வார்த்தை வந்துவிட்டது. அதில் மூத்த சகோதரிக்கு இரட்டை குழந்தைகள் ஒரு பத்து நிமிடம் முன்பு பின்பு பிறந்ததாம்.
இவ்வளவு பெரிய கல்யாணம் மூணு ஆட்டோ செலவு எக்கச்சக்கமா ஆகும். எதுக்கு இவ்வளவு பெரிய முங்கல் சேர்க்க போய் பாரு, நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு போறதுக்கு நான் ரெண்டு மணி நேரம் சாமி நேரம் ஆகவே இல்லை.
என்ன செய்வது? ஒரு வார்த்தை சகோதரியை, மூத்த சகோதரியை உறுத்திவிட்டது.
அதனால ஒரே ஒரு ஆட்டோவை பிடிச்சு நீ, நானு, கார்த்தி, சத்யா நாலு பேர் மட்டும் போயிடலாம்.
அது தன்னுடைய தங்கையை கூப்பிட்டு, நான் ஒன்று சொல்கின்றேன், எனக்கு மிகவும் வருத்தமாக
என்ன ஆதிரை?
நீங்க அதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க.
இருக்கின்றது.
நீங்க ஒரு ரெண்டு ஆட்டோ.
வார்த்தைகளுக்கு எப்பொழுதும் உயிர் உண்டு
ரெண்டு ஆட்டோவா? எதுக்கு ஆட்டோவே வேணாம் ஆதிரை.
அப்படி என்றது.
கார்த்தி அவன் பைக்ல, சத்யா அவன் பைக்ல.
ஐயையோ அக்கா, என்னை தவறாக நினைத்து விட்டீர்களா?
என்ன ஜாலியா போயிட்டு வந்துடலாம்.
வார்த்தைக்கு உயிர் உண்டு என்றால் அதை என்றும் மறக்க முடியாது என்று சொல்கின்றீர்களா?
நீங்க பேசாதீங்க. மாமா அண்ணன் எல்லாருமே வருவாங்க.
என்னை மன்னித்து விடவும் என்று காலில் விழுந்து கதறி.
ஆதிரை.